ஹாய் நண்பர்களே, உறவுகளே, இனிய காலை வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன ஒரு சமையல் வீடியோ போடுறேன். என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, முட்டை சாப்பாடு, முட்டை ரைஸ் செய்ய போகிறேன். எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. பட்டை லவங்க பூ ரெண்டும் போட்டாச்சு. பிரிஞ்சி இலை இருந்தால் நீங்கள் பிரிஞ்சி இலை போட்டுங்க. என்கிட்ட இல்லை, நான் வந்து எல்லாத்தையும் பிரியாணி பொடிக்கு போட்டு அரைச்சிட்டேன், அதனால் இல்லை. பெரிய வெங்காயம், நல்லா வணக்கி விட்டுடலாம். கருவேப்பிலை சும்மா ஒரு ரெண்டு பச்சை மிளகா போடணும். என்கிட்ட நான் பச்சை மிளகா வாங்க மறந்துட்டேன், அதனால் நான் பச்சை மிளகா போடல. நீங்கள் போட்டுக்கோங்க, பிரிஞ்சி இலை போட்டுக்கோங்க. நான் வந்து பச்சை மிளகா போடணும், நான் பச்சை மிளகா போடல, இல்லை பழுத்துருச்சு, அதனால் பழுத்த மிளகாவே ரெண்டு போட்டுக்கிறேன். பச்சை மிளகா வந்தால் ஒரு 5 மிளகா போடலாம். சிம்பிளான வேலை தான். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன், கொஞ்சமாக போட்டால் போதும். போட்டு நல்லா வணக்கி விட்டுலாம். வணக்கி விட்டு கேரட்டு, நான் ஒரு கேரட் இருந்துச்சு அப்படியே சீவிட்ட பாதி வச்சா வேஸ்ட்டாக போயிருந்தேன். கொஞ்சமாக போட்டாலே போதும். நல்லா வணக்கி விட்டு முட்டைக்கோஸ் அரிஞ்சு வச்சுருக்கேன் பாருங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், நல்லாயிருக்கும். கடையெல்லாம் போனீங்கன்னா எசன்ஸ்லாம் ஊற்றி அது ஒரு டேஸ்ட்டு வர்றதுக்காக எல்லாம் செய்வாங்க. அதெல்லாம் சாப்பிடாதீங்க, உடம்பு கெடுதல். நம்மளே சிம்பிளாக குயிக்காக சீக்கிரமாக செஞ்சுக்கலாம் எக் ரைஸு. அதனால் வந்து வீட்லேயே நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். மல்லித்தழை, கல்லுப்பு போட்டுறாதீங்க, கரையாது. நம்ம தண்ணி ஊற்ற மாட்டோம், அதனால் வந்து சால்ட்டு போட்டுக்கோங்க.
டைம் ஆயிடுச்சு, அதனால் முட்டைகோஸை பெருசு பெருசாக அரிஞ்சிட்டேன். நீங்கள் நல்லா பொடியாக அரிஞ்சுக்கோங்க. நம்ம தானே சாப்பிட போகிறோம் அப்படின்னு பெருசு பெருசாக அரிஞ்சிட்டேன். தனி மிளகாத்தூள் கொஞ்சம் கொஞ்சம் காரமாக இருந்தால் நல்லா இருக்கும்ல, அதுக்காக. கறி மசாலா தூள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டால் போதும். நல்லா போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நான் கரெக்டாக பேசுகிறேன்னான்னு தெரியாது, எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் பேசுகிறேன். ஓகே, இப்போ பாருங்கள் வணங்கிடுச்சா? இதில் ஒன்றும் வணங்கிறதுக்கு இல்லை, முட்டைக்கோசு வெங்காயம் அவ்வளோதான். அது ரெண்டும் வணங்கினா முடிஞ்சு போச்சு. இப்போ வந்து முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். ஸ்கூலுக்கு டைம் ஆயிடுச்சு. 2 3 4 5 முட்டை நான் போடுறேன். 2 டம்ளர் அரிசி தான் போட்டேன். வழக்கமாக 5 முட்டை வாங்குறது, இன்றைக்கி வாங்கிட்டு வந்துட்டு 5 முட்டையும் போட்டேன். உடனே போட்டு கிண்ட வேணாம், பொறுமையாக ரொம்ப நைஸாக போயிடும். நைஸாக போனால் நல்லா தான் இருக்கும். அப்படியே கலந்து விட்டுலாங்க பாருங்க, மெதுவாக கலந்து விடலாம். சாப்பாடு நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களே இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். டக்குன்னு குயிக்காக முடிஞ்சிடும். பிள்ளைங்க எக்ஸசைஸ் கேட்டால் யாரும் கடையில் வாங்கி தராதீங்க, ஏன்னா அவங்க எசன்ஸ் கலக்குறாங்க, அதுக்காக தான் சொல்கிறேன்.
கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஹாப்பிமா ஃப்ரைட் ரைஸ் பாக்கெட் இருக்குது இல்லையா, அது ஒரு பாக்கெட் போட்டுக்கலாம். மஞ்சள் தூள்லாம் போடாதீங்க, இது மட்டும்தான். சாப்பாடு கிண்டும் போது உப்பு பத்தாது, போட்டுக்கலாம். மிளகாத்தூள் கூட இன்னும் கொஞ்சம் போட்டுக்கலாம். ரெடி ஆயிடுச்சு. ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ சாப்பாடில் கொஞ்சம் லைட்டாக எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன், முன்னாடியே ஊற்றி வச்சிட்டேன் லைட்டாக சாப்பாடு ஒட்டாமல் வர்றதுக்காக. எண்ணெய் ஊற்றி வச்சிட்டிங்கன்னா சுடு சாப்பாட்டில் அப்படியே போட்டு கிண்டினீங்கன்னா சாப்பாடு எல்லாம் ஒட்டிக்கும். லைட்டாக எண்ணெய் ஊற்றி வச்சிட்டிங்கன்னா ஒட்டாது. இங்கே பாருங்கள் அன்பு உறவுகளே, எனக்கு தெரிஞ்ச எக் ரைஸ் ரெடி ஆயிடுச்சு. மல்லித்தழை தூவி விட்டுடலாம். வாங்க சாப்பிடலாம் எக் ரைஸ். நீங்களே இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you, bye.